Hello viewers, welcome to RR ஃபேஷனில் என் சமையலறை பகுதி. இந்த வீடியோவில் நம்ம பாய் வீட்டில் பொங்கக்கூடிய தேங்காய் சோறு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தேங்காய் சோறு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 2 பல்லாரி வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் 3 பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸில் ஒரு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு மல்லிச்செடி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா. இது போக இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் பட்டகராம் பொடி, பெருஞ்சீரகத்தூள் தேவைப்படும். நான் அதை போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இது நம்ம வீட்டில் எப்பவும் யூஸ் பண்ணுவோம்ல, ஒயிட் ரைஸ்க்கு பொங்கக்கூடிய அரிசி, அந்த ரைஸ் தான் எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த உலக்கு வந்து நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இது காப்படி உலக்குன்னு சொல்லுவாங்க. இந்த உலக்குக்கு 1.5 உலக்கு அரிசி எடுத்துக்கோங்க. இல்லை எங்கள் வீட்டில் இந்த மாதிரி கப்பு தான் யூஸ் பண்ணுவீங்கன்னா இந்த கப்புக்கு 2.5 கப் அரிசி எடுத்துக்கோங்க. ரெண்டும் ஈக்குவல் தான். ஓகே, இப்போ நம்ம இந்த அரிசியை 2 டைம்ஸ் நல்லா கழுவிட்டு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இது ஒரு சைடு ஊறட்டும். நம்ம இப்போது சோறு பொங்கிறதுக்குள்ள பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கேஸை ஆன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வட்டச்சட்டி எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த சோறு பொங்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ சட்டி நல்லா காஞ்ச பிறகு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய் தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இப்போது நல்லா ஆயில் சூடான பிறகு ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்டார் பூ சேர்த்து தாளிச்சத்துக்கு போட்டுக்கோங்க. வேறு எதுவுமே தேவையில்லை, இது ரெண்டு மட்டும் போதும். இப்போ நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கோங்க. இதுக்கு வந்து வெங்காயம் வந்து நம்ம பிரியாணிக்கு வதங்கின மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி லைட்டாக ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது வதங்கின பிறகு நம்ம தக்காளியும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. அதாவது இந்த வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப மசியணும்னு தேவையில்லை. தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இது வதங்கின பிறகு நம்ம மல்லிச்செடி புதினாவை சேர்த்துக்கலாம். மல்லிச்செடி புதினா சேர்த்து வதக்கிட்டு இப்போது நம்ம வந்து ஒரு உலக்கு அரிசி எடுத்தோன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். நம்ம இப்போ 1.5 உலக்கு அரிசி எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லாட்டினா இஞ்சி பூண்டு வந்து பாத்திரத்தில் அடி பிடிச்சிரும். அதனால் அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. ஒரு 4 கிராமு 4 ஏலக்காய், 1 இன்ச்சு நீளத்துக்கு 2 பட்டை சேர்த்து தூள் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் இதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இதை சேர்த்து வதங்கின பிறகு நம்ம பெரிய ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறிட்டு இப்போ நம்ம ஒரு உலக்கு அரிசி எடுத்துருக்கோன்னா அதுக்கு 2.5 உலக்கு தண்ணி சேர்க்கணும். நான் இப்போ 1.5 உலக்கு அரிசி எடுத்ததுனால 3 பங்குனா 4.5 உலக்கு தண்ணி சேர்க்கணும். நான் ஒரு 3 சில்லு தேங்காவை எடுத்து அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலும் நம்ம தண்ணியும் சேர்ந்து 4.5 பங்கு தண்ணி சேர்க்கணும். அதாவது 4.5 உலக்கு தண்ணி சேர்க்கணும். 2.5 பங்கு தண்ணி. நம்ம 1.5 உலக்கு அரிசி எடுத்ததுனால 3 1.5 4.5 பங்கு 4.5 உலக்கு. ஓகேயா? 4.5 உலக்கு தண்ணி சேர்த்து அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ இது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து வரும்போது நம்ம வந்து அரிசியை சேர்க்கணும். பாருங்கள், நல்லா தர தரன்னு நல்லா கொதிக்குது. இந்த நேரத்தில் நம்ம வந்து ஊற வச்ச அரிசியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. தண்ணியை பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்க்கும்போது கவனமாக சேருங்க, இல்லாட்டினா தண்ணி வந்து நம்ம கையில் தெரிச்சிரும். இப்போ அரிசியை ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு தட்டை போட்டு மூடிடுங்க. இதை நம்ம ஒரு 4 நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து அப்பப்போ கிளறிக்கிட்டே இருக்கணும். தண்ணி வந்து ஒரு பாதி அளவுக்கு வற்றின பிறகு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 மினிட்ஸ்க்கு ஒருக்கா எடுத்து எடுத்து அப்பப்போ கிண்டிகிட்டே இருங்க. அப்புறம் தண்ணி நல்லா வற்றி ஒரு 3/4 பங்குக்கு மேலே தண்ணி நல்லா வற்றி வரும்போது அடுப்பை ஃபுல்லாகவே சிம்மில் வச்சுருங்க. ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா சோறு வந்து நல்லா கரெக்டான பதத்துக்கு இந்த மாதிரி வெந்து ரெடியாக இருக்கும். பாருங்கள், இப்போ சோறு நல்லா உதிரியாக நல்லா கமகமன்னு வாசத்தோட நம்மளோட பாய் வீட்டு தேங்காய் சோறு ரெடி ஆயிடுச்சு. முந்திலாம் இப்போ தாங்க பிரியாணிலாம், முந்தி காலத்துலலாம் மேக்ஸிமம் பாய் வீட்டில் இந்த கல்யாணத்துக்கு இந்த நெய்ச்சோறு, அதாவது தேங்காய் சோறு தான் பொங்குவாங்க. ஃபைனலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. நம்மளோட தேங்காய் சோறு ரெசிபி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோலாம் உங்களுக்கு லைனாக நோட்டிஃபிகேஷன் ஆகும். இந்த தேங்காய் சோறு ரெசிபிக்கு மட்டன் அல்லது சிக்கன் சால்னா வச்சு அதோட ரைத்தா வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் வேறொரு சமையலில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.